ஹாய் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் லென்த்து வீடியோவாக நம்மளால் போட முடியல, அதனால தான் ஷார்ட் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நிமிஷம் வீடியோ தான் போட்டுகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று டு ஒரு நாள் ஒரு மணி மூணு மணி அப்படின்ட்டு நம்ம கெஸ்ஸிங் தனித்தனியாக கொடுக்குறோம். நாலு சோப்பும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ ஸோ கொடுக்குறோம். கம்பல்சரி அதில் வெற்றி அடிச்சிடணும் நண்பா. அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஷோ மிஸ் ஆனாலும் அடுத்த ஷோவில் கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி வந்துடும். ஏபிஎஸ்சி பிசி அதேமாதிரி தான் நண்பா. ஒரு நாளைக்கு நம்ம நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two நண்பா. Six three eight zero nine double one zero five two நண்பா. அதாவது ஒரு மணி கெஸ்ஸிங் வேணுங்கிறவங்க, மூணு மணி கெஸ்ஸிங் வேணுங்கிறவங்க, ஆறு மணி கெஸ்ஸிங் வேணுங்கிறவங்க கூப்பிட்டு நீங்கள் ஹாய்னு போட்டு எந்த ஷோக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுமோ அந்த ஷோக்கு நீங்கள் அந்த அந்த ஷோ டைமிங்கை போட்டு நீங்கள் எனக்கு கெஸ்ஸிங் கேட்டிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும் நண்பா. ஆனால் தொடர்ந்து நம்ம வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு அல்லது ரெண்டு, இல்லைன்னா கேரளா லாட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம நாலு நாள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா தொட ஒரு நாளைக்கு ரெண்டு ஷோ கம்பல்சரி வெற்றி கொடுத்துட்றோம் நண்பா. சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஷோ கொடுத்துட்றோம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஷோனாச்சும் கம்பல்சரி வெற்றி கொடுத்துடணும் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த six three eight zero nine double one நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி நான் கிடச்சிடும் நண்பா. இருபத்தஞ்சிக்கு இருபத்தி நாலுக்கும் சூப்பரான வெற்றி, double double show double double winning நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி டிஎல்ஆர்டி கெ கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு பாருங்கள் எட்டு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று மூணு ஒன்று எட்டு ஆறு ஒன்று எட்டு ஆறு மூணு ஆறு ஒன்று ஜீரோ ஆறு எட்டு ரெண்டு நாலு ஆறு ஜீரோ நண்பா. போர்டுக்கான கெ பாக்ஸ்க்கான கெஸ்ஸிங் ஜீரோ எட்டு ஆறு ஆறு ஒன்று எட்டு மூணு ஆறு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்பது மூணு நாலு ஆறு எட்டு ஒன்று மூணு ஜீரோ ஒன்று ஆறு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஜீரோ, பி போர்டு ஒன்று நாலு, சி போர்டு ஒன்பது எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் இந்த ஷோக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லை உங்களுக்கு இந்த கணிப்புலேருந்து எனக்கு கெஸ்ஸிங் கம்மியாக கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி கம்மியான நம்பரில் உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கொடுத்துருவோம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணிக்கு மூணு மணிக்கு ஆறு மணிக்கு நம்மளுக்கு கெஸ்ஸிங் எடுத்தாச்சு. ஆனால் சூப்பர் வெற்றி கிடைக்கும் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.